இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் கை வந்து உடனே கட் பண்ண மாட்டேன். நல்லா சதுரமாக வெட்டி என்ன அளவோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் நான் வெட்டுவேன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டோம். நல்லா தச்சு பெரட்டி தையலும் போட்டுக்கிட்டோம் பாருங்கள். இதுக்கப்புறம் இப்படி மடிச்சுக்க வேண்டியது. இது மாதிரி மடித்து இப்படி ரெட்டையாக மடிச்சுக்கணும். ஓகேவா? இப்படி மடிச்சுக்கிட்டு இப்படி போட்டுக்கணும். போட்டு நம்ம கரெக்டாக வச்சுக்கிறணும். இப்போ பார்த்தீங்கன்னா கையோட அளவு எடுத்து நம்ம போடுறோம். அளவு ப்ளவுஸில் என்ன கைய அளவு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். நல்லா இழுத்து வச்சு பார்த்தா இந்த இடத்துல இருக்குது. நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். டிசி கட்டி வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்குவோம். தையலுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குது, எதையும் கழிக்க வேண்டியதில்லை. அப்படியே எடுக்கும்போது பார்த்தீங்களா? இப்போ இது வந்து நம்ம பிடிச்சி விட்றதுக்கு, அதாவது கையோட அளவு பிடிச்சி விட்றதுக்கு சுற்றளவு இந்த ரெண்டு தையலே போதும். இருந்தாலும் இப்போ 4 தையல் கேட்குறாங்க கஸ்டமர் வந்து, அதுக்காக போட்டாச்சு. பிறகு நம்ம இந்த ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, இந்த ஜாயின்லேருந்து இந்த அளவு வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னா, இந்த பாருங்கள், அளவு ஜாக்கெட் வச்சு தான் போட்டிருக்கோம். இந்த இடத்துல வருது கரெக்டாக நம்ம இந்த இடத்துல போட்டுக்கிட்டோம். அப்புறம் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. ஓகேவா? இப்போ உங்களுக்கு டவுட் இல்லாமல் சொல்லிட்டேன். அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த கோடு வருது பாருங்கள், இந்த ஜாயிண்ட் கோடு, இதெல்லாம் வந்து எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸை நம்ம கையில் எடுத்துருவோம். எடுத்துட்டு இது தையலுக்கான அளவா, அவ்வளோதான். இந்த அச்சு உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. போட்டுக்கிட்டோமா? அப்படியே இருந்து வெட்டி வரலாம். நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக எப்படி இருந்து வெட்டிட்டு போகிறேன். இப்போ நாலாக மடித்து போட்டுக்கிட்டோம். நல்லா பாருங்கள். இந்த கார்னர்லேருந்து இப்படியே இதுவே நம்ம அளவு பத்தாத ஜாக்கெட்டாக இருந்தால் என்ன செய்யணும், அப்படியே இந்த 4 பீஸையுமே, அதாவது அகலத்துக்கு சொல்கிறேன், நம்மளுக்கு கல்லி வச்சு தைக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். அப்படியே இந்த 4 பீஸையுமே என்ன செய்யணும், இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு முன்ன பின்ன இருக்கிறத பிசுரை நம்ம வெட்டிட்டு, அதாவது அளவு பத்தலை அப்படின்னா ஓகேவா, இதில் அளவு கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் பத்தலைன்னா நான் சொல்கிறேன். இந்த பாருங்க, இப்படி, அதாவது இந்த வாக்கில் இப்படி வச்சுட்டோம்னா பக்காவாக நம்மளுக்கு இந்த அளவு கிடச்சிரும். பத்தாத பட்சத்துக்கு கல்லிங்கிறது இதுதான், கல்லி வச்சு தைக்கிறது. நான் ஆல்ரெடி நம்ம கல்லி வைப்பேன், இந்த ப்ளவுஸுக்கு கல்லி வைக்க வேண்டியதில்லை. இந்த கிளாத்தில் அவ்வளோ யூஸ் இருக்குதுன்னு சொல்ல வரேன். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு ப்ளவுஸ்லையுமே என்ன செய்கிறது, நீங்கள் ஒரு பிட்டு கூட நம்ம தச்சு முடிய தொட்டிக்கு வேஸ்ட்டாக விட்டுறாதீங்க அப்படின்னு ஒன்று ஒன்றுலையும் சொல்லுவேன் பார்த்தீங்களா, அதுக்காக தான். இப்போ இதை எப்படி நம்ம வந்து கவர் தட்டு எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். கவர் தட்டுக்கு வந்து இது சென்ட்ரு, இந்த ஒரு சைடு தான் நம்ம கவர் தட்டு எடுக்க போகிறோம். இதை பாருங்க, அப்படியே வர வர சுருக்கிக்கிட்டு நம்ம மேலே எழுதி போக வேண்டியதில்லை. ஓகேவா? இதுதான் இப்படி தான் நம்ம வெட்டணும். இதுதான் அந்த கையில் பீஸ் எடுக்க வேண்டியது. இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். ஓகேவா? இப்போ சென்டருக்கு நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இது சென்ட்ரு. இப்போ அப்படியே தூக்கி நம்ம மடிக்கும்போது இதாங்க ரொம்ப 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 ஈஸியாக நம்ம வெட்டிக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான் இது. இப்படி பார்த்தோம்னா இந்த பக்கம் ரெண்டும் நம்மளுக்கு முன் சைடு வரணும். இது வந்து இந்த துணி பெருசாக இருக்குது பாருங்கள், இது வந்து பின் சைடு வரணும். கம்பல்சரி நம்ம கையில் வந்து கவர் தட்டு எடுத்து தைச்சாத்தேன் ப்ளவுஸ் வந்து நல்லா நச்சுன்னு நல்லா அமையும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இந்த சென்டரை மடிச்சுக்கிட்டோம். இதுதான் சென்ட்ரு. அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது சென்ட்ரு. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இதெல்லாம் நம்ம லைட்டாக ஒரு தையலை கொடுத்து அப்படியே தைக்க வேண்டியது. இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்ம வெட்டிட்டோம் பார்த்தீங்களா. அப்படியே எல்லாத்தையும் ஒரு தையல் இப்போ நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு இன்னும் தெளிவான விளக்கத்தோடு உங்களுக்கு சொல்லணுன்னா நான் ஃபஸ்ட்டு சாதா நார்மல் ப்ளவுஸில் சொல்கிறேன். இது லைனிங்கில் வந்து இது இப்படி தான் சொல்ல முடியும். அது என்னோடய ஸ்டைலில் இப்படி தான் சொல்ல முடியும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ கைக்கெல்லாம் நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். பார்த்தாச்சா? இப்போது இந்த அளவோடு நம்மளுக்கு சரியாக போச்சுல்ல, அதனால் இந்த இடத்துல நம்ம ஒரு அவ்வளோதான். இதுலேயும் வர்ற கவர் தட்டு தான் இது. ஓகேவா? பார்த்தீங்கன்னா பின்பக்கம் முன்பக்கம் கவர் தட்டோட நம்ம ரொம்பவே சூப்பராக வெட்டிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக நம்ம வெட்டிட்டோம். இப்போ தைக்க கொடுக்க போகிறேன். தச்சுட்டு ப்ளவுஸுக்கு வந்து கொக்கி எப்படி கட்டுறது அப்படிங்கிறத கட்டிட்டு உங்களுக்கு ப்ளவுஸாக காட்டுறேன், ரெண்டு ப்ளவுஸுமே. ஓகே பாய், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.